அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்று நமது வாருங்கள் படைப்போம் குழுவின் 186வது நிகழ்வு. இந்த நிகழ்விற்கு வந்துள்ள உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். சுதந்திரம் எனது பிறப்புரிமை என்று வீர முழக்கமிட்ட விடுதலை போராட்ட வீரர் பாலகங்காதர திலகர் அவர்களுடைய பிறந்த தினம் இன்று. கடந்த நூற்றாண்டின் தொடக்கத்தில் இந்திய விடுதலை போராட்டத்தின் தொடக்க கர்த்தாக்களாக தென்னகத்தில் இருந்து 3 தலைவர்களை நாம் குறிப்பிடலாம். 1900ஆம் ஆண்டுகளின் தொடக்கத்தில் உச்சகட்டத்தை எட்டியிருந்த சுதந்திர போராட்டத்தில் வ.உ. சிதம்பரனார், மகாகவி பாரதியார், சுப்பிரமணிய சிவா ஆகியோர் சென்னை மாகாணத்தில் திலகரின் தளபதிகளாக திகழ்ந்தவர்கள். அவர்களே தென்னாட்டு தேசத்தின் பிதாமகர்கள். அப்படிப்பட்ட தேசத்தின் பிதாமகர்களுள் ஒருவரான சுப்பிரமணிய சிவா அவர்களுடைய நினைவு தினமும் இன்று. தியாகத்தின் வடிவம், எழுச்சியூட்டும் படைப்பாளி, பத்திரிகை ஆசிரியர் என்பதையெல்லாம் தாண்டி இவர் அரசியலையும் ஆன்மீகத்தையும் இணைத்து விடுதலைக்காக போராடியவர். ஜூலை 23 சுதந்திர சுப்பிரமணிய சிவா அவர்களுடைய நினைவு தினம். அது மட்டுமல்ல, வரதராஜ நாயுடு அவர்களுடைய நினைவு தினமும் கூட. சித்த ஆயுர்வேத மருத்துவர், பத்திரிகையாளர். இவர் சென்னை மாநில சட்டமன்ற மேலவை உறுப்பினராகவும் தமிழ்நாடு சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்திருக்கின்றார். இப்படிப்பட்ட தன்னலமற்ற தலைவர்கள் வாழ்ந்த நமது திருநாட்டில் கூலிக்காக ஒருவரின் கட்டளையை நியாய தர்மம் பார்க்காமல் செயல்படுத்துபவர்கள் அடியாட்கள். அப்படிப்பட்ட அடியாட்களை தவறாக பயன்படுத்தி வருகிறார்கள். புரையோடி போன ஊழலில் சிக்கி சின்னாபின்னமாகிக் கொண்டிருக்கும் சாமானியனின் கதைகளை யதார்த்தமாக சொல்லக்கூடியவர் இன்றைய நமது படைப்பாளர் ஜோதி நரசிம்மன் அவர்கள். சிறைச்சாலைகள் பற்றி திரைப்படங்கள் பதிவு செய்திருக்கும் பிம்பங்கள் அனைத்தும் போலியானவை என்று பல உண்மைகளை உடைக்கும் அற்புதமான படைப்புகளுக்கு சொந்தக்காரர் இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் படைப்போம் விருந்தினர் ஜோதி நரசிம்மன் அவர்களை நமது குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். ஆக்சுவலி அவர் இன்று வந்து ஒரு மலையில் சிக்கிக் கொண்டார். ரொம்ப அற்புதமான மனிதர். அவர் சிறிது நேரத்தில் இணைவார். அது வரைக்கும் நாம் அவரை பற்றி பேசிக் கொண்டிருப்போம். இன்று அவரோடு கலந்துரையாட உள்ள அருமை நண்பர், நமது இதயங்களை குழலிசையால் மயக்கக்கூடிய அற்புதமான தோழர் குமரன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். நமது சிறப்பு விருந்தினர் ஜோதி நரசிம்மன் அவர்களை பற்றிய ஒரு அறிமுக உரை வழங்குவதற்காக நமது அன்பு தோழி ஜமுனா அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்றைய படைப்பாளர் ப. ஜோதி நரசிம்மன் அவர்களை பற்றி. அவர் ஒரு சிறந்த பத்திரிகையாளர் மற்றும் எழுத்தாளருமான படைப்பாளர். ப. ஜோதி நரசிம்மன் அவர்கள் விழுப்புரம் மாவட்டத்தைச் சேர்ந்தவர். இவரின் பெற்றோர் ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள். இவரின் துணைவியார் அமுதா முதுகலை வணிகவியல் படித்தவர். இவர்களுக்கு தமிழினி என்ற மகளும் எழிலன் என்ற மகனும் உள்ளனர். இவரின் படைப்புகள் அடியாள், கலைவாணி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, கைத்தலம் பற்றிய நாவல், தோழர் நல்லக்கண்ணு, அத்தியூர் விஜயா. இவரின் அடுத்த படைப்புகள், வரவிருக்கும் அடுத்த படைப்புகள் விதவைகள், தமிழக அரசியல் வரலாறு. இவரை இன்று நேர்காணல் செய்ய நெறியாளுவதற்கு நமது குழுவின் தோழர் அண்ணன் குழலிசை மன்னன் இசையமைப்பாளர் குமரன் அண்ணா அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். ஓவர் டு you அண்ணா.
நன்றிங்க ஜமுனா. நம்ம இவங்க வினிதா வந்து அவர்கள் குறிப்பிட்ட மாதிரி ஒரு சிறந்த எழுத்தாளர் இன்னைக்கு நம்மளோட இருக்கிறதா இருந்தார் நேர்காணல்ல. அவர் சென்னை நேத்திக்கு ரிஹர்சல் மீட்டிங் போது நல்ல நிறைய கருத்துக்களை வந்து ஒரு பங்கு இருந்தார். இன்னைக்கு சென்னைக்கு வந்துடுவேன், வந்துட்டு பங்கு வந்தாரு. இயற்கையின் சூழ்நிலையால அவர் வந்து இணைய முடியாம போயிடுச்சு. இருந்தாலும் அவர் எழுதின புத்தகங்களை பத்தி நம்ம வந்து இப்போ நம்ம பேசிட்டு இருப்போம். அவர் இடையில இணைஞ்சாருனாக்கா அவரோட சில நேரங்களை நம்ம வந்து அவரோட செலவு செய்யலாம். ஒரு அற்புதமான மனிதர் அவரு. அவரோட நிகழ்ச்சிக்கு எப்படி இருக்கிற காலத்துக்கு வந்திருக்கிற அத்தனை தோழர்களையுமே வந்து அன்போடு வரவேற்கிறோம். இப்போ நம்ம ஜமுனா குறிப்பிட்ட மாதிரி அவரோட புத்தகங்கள்ல வந்து நான் பார்த்தது படிச்சது வந்து ஒரு 3 புத்தகங்கள். ஏற்கனவே வந்து அத்தியூர் விஜயா பத்தின ஒரு அறிமுகத்தை வந்து நம்ம வாருங்கள் படிப்போம் குழுல வந்து சென்ற மாதம் வந்து நான் அதை பண்ணினேன். அது நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த புத்தகம் வந்து பார்த்தீங்கன்னா இருளர்களோட வாழ்க்கையை வந்து நம்ம வினிதா குறிப்பிட்ட மாதிரி இவர் எழுதுகிற புத்தகங்கள் எல்லாமே விளிம்பு நிலை மக்களை பத்தின அவங்க படுற துயரங்களை, சமுதாயம் வந்து அவங்க எப்படி வந்து புறக்கணிக்குது, அவங்களை என்ன மாதிரி பயன்படுத்துது அப்படிங்கிறத வச்சுதான் வந்து இது வரைக்கும் நான் படித்த புத்தகங்கள் அத்தனையுமே அந்த படைப்புகளாக தான் வந்து அவர் படைச்சிருக்கிறார் அவர். அதுல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆழ்ந்து அது உள்ள போய் எழுதியிருக்கிறாரு. அந்த 3 புத்தகங்கள் நான் படித்திருக்கேன். அத்தியூர் விஜயா, அடியாள், அப்புறம் வந்து கலைவாணி அப்படிங்கிற ஒரு புத்தகம். மூணுமே வந்து வேற வேற இது வகையில தான் எழுதியிருக்கிறாரு. அதுல வந்து அத்தியூர் விஜயா வந்து ஒரு இருளர் பழங்குடி பெண், ஒரு 17 வயது பெண் பட்ட துயரங்களை அவர் வந்து தன்னோட எழுத்து மூலமா வந்து அதை கொடுத்திருக்கிறாரு. அது ஏற்கனவே நம்ம குழுவில் படிச்ச அதை திறனாய்வு செய்திருக்கிறோம். புத்தகங்களும் சில பேர் அதை படிச்சிருக்கிறாங்க. அதனால அந்த புத்தகத்தை இது பண்ணிட்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல நம்ம செய்திகள்ல கடந்த ஒரு 15 நாட்களாக நம்ம பார்த்து கொண்டிருப்பது வந்து அடியாட்களை பத்தின ஒரு தினந்தோறும் அதே செய்திகளாகத்தான் இருக்குது. அதாவது அரசியல் கொலைகள், அது யார் மூலியமா அரங்கேற்றாங்க, அது அடியாட்கள் வந்து எங்க இருந்து வராங்க, அந்த அடியாட்கள் எப்படி வந்து உருவாகுறாங்க அப்படிங்கிற ஒரு கதையை வந்து ரொம்ப சிறப்பாக வந்து எழுதியிருக்கிறாரு இந்த அடியாள் அப்படிங்கிற அந்த புத்தகம். இந்த அடியாள் அப்படிங்கிறது வந்து அவர் வேற யாரையுமே வந்து புனைவாக வந்து எழுதலை, தன்னோட வாழ்க்கையை வந்து அவர் வந்து எழுதுறாரு. அடியாளாக இருந்து அவர் எப்படி போராளியாக மாறினார் அப்படிங்கிற செய்தியை வந்து இந்த புத்தகத்துல வந்து கொடுத்திருக்கிறாரு. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இப்ப நம்ம செய்திகளை படிக்கிறது தான், ஏதோ ஒரு சிறு சிறு குற்றங்களுக்காகவும் இல்லை வந்து உணர்ச்சி வசப்பட்டு செய்யக்கூடிய சிறு சில தவறுகளுக்காக வேண்டி சிறைச்சாலைக்கு செல்லக்கூடிய சில சந்தர்ப்பங்கள் வந்து சிலருக்கு ஏற்பட்டு போகுது. அங்க போன உடனே அவங்க வந்து பொருளாதார ரீதியாக அவர்களால் வந்து பிணையில வந்து வர முடியாது. அந்த மாதிரி பிணையில வர முடியாத மக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா, அங்க இருக்கக்கூடிய ஏற்கனவே அதாவது சரித்திர பதிவேடுகள் கொண்ட குற்றவாளிகள் அவங்களை எப்படி வந்து தனக்காக பயன்படுத்திக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து இந்த புத்தகத்துல வந்து ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்கிறாரு அவர். அவங்கள பிணையில வந்து இவங்களே பணம் கட்டி எடுத்துட்டு வெளியில வர வேண்டியது. வந்த பிறகு அவங்க யாருக்கு வந்து உண்மையா இருக்கிறாங்கன்னா, யாரு தன்னை பிணையில எடுத்தாங்களோ அவங்க செய்யக்கூடிய சொல்லக்கூடிய எல்லா காரியங்களையுமே வந்து இவர்கள் வந்து எந்த வித இதுவுமே இல்லாம செய்யறாங்க. அதுல போன உடனே சமுதாயம் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு ஒரு மரியாதையோ இல்லை அந்த அவங்க கண்ட உடனே ஒரு அச்சமோ வந்து இல்லைங்களா, அதை பயன்படுத்திட்டு அவங்க அடுத்த அடுத்த கட்டங்கள்ல தவறுகளை வந்து செய்துக்கிட்டே போறாங்க. அப்படி போகும்போது அவர்கள் சிறையில் படக்கூடிய அத்தனை துன்பங்கள் இந்த புத்தகங்கள்ல வந்து கொடுத்திருக்கிறாரு. இந்த புத்தகத்தை அது மாத்திரம் கொடுக்கல, சிறைக்கு போனவங்க எந்த மாதிரி, அதாவது இந்த இந்த கேட்டகரின்னு ஒண்ணு சொல்லுவாங்க தெரியுங்களா, இந்த வகை அந்த வகைன்னு சொல்லிட்டு, இதுல அரசியல் குற்றவாளிகள்னு வந்து சொல்றாங்க, சில சில இது தவறுகள் செய்துட்டு உள்ள போறவங்களும் இருக்கிறாங்க, சந்தர்ப்ப சூழ்நிலையினால எந்த தவறுமே செய்யாம வந்து குற்றவாளிகளா வந்து போறவங்க உள்ள இருக்கிறாங்க. அதுல வந்து அவரு போராட்டங்கள் மூலமாக இந்த சமுதாயம் முன்னேற வேண்டும் என்று போராட்டங்களுக்காக வேண்டி போய் அவங்க செய்யாத குற்றங்களுக்கு வந்து ஆயுள் தண்டனைகள் வாங்கக்கூடிய ஒரு சிலரை வந்து இந்த புத்தகத்துல வந்து அவரு சுட்டி காட்டியிருக்கிறாரு. அதுல வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மொழி ஞாயிறு அவரை நம்ம அவரோட மருமகனார் அவரை பத்தி எழுதியிருக்கிறாரு, சுபவீ ஐயாவை பத்தி எழுதியிருக்கிறாரு, பழ நெடுமாறன் ஐயாவை பத்தி எழுதியிருக்கிறாரு, வைகோ பத்தி எழுதியிருக்கிறாரு. இவங்க மல்லை சத்யா அவரோட கட்சியின் நாடாளுமன்ற இது நம்ம சட்டமன்ற உறுப்பினர் அவரை பத்தி எழுதியிருக்கிறாரு. இந்த மாதிரி எல்லாமே அவங்க படக்கூடிய சிரமங்கள், அவங்க அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த வசதி வாய்ப்புகள், இதை வந்து அத்தனையுமே வந்து இந்த அடியாளுங்கிற புத்தகத்துல வந்து எழுதியிருக்கிறாரு. இதை நீங்க படிக்கும்போது என்னன்னா, அது இந்த காலகட்டங்களுக்கு வந்து, ஏன்னா இன்னைக்கு தினமும் செய்திகள் அடிபடக்கூடிய அந்த செய்திகளை இந்த புத்தகம் வந்து ஒரு 2017 காலகட்டங்கள்ல வந்து எழுதியிருக்கிறாரு இந்த புத்தகத்தை முன்கூட்டியே. அப்போ ஆமா 23 சென்ற ஆண்டு எழுதியிருக்கிறாரு. ஆனா இதனோட காலங்கள் வந்து பார்த்து போனோம்னாக்கா அவரோட அனுபவங்களை தான் வந்து எழுதியிருக்கிறாரு. உள்ள போனதுக்கு அப்புறம் அங்க இருக்கக்கூடிய நடைமுறைகளால வந்து மாறி, இல்லை நமக்கான இடம் வந்து இது கிடையாது, நம்ம வேற வந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகை துறையை வந்து அவர் வந்து தேர்ந்தெடுக்கிறாரு. வெளியில வந்ததுக்கு அப்புறம் பத்திரிகை துறையை தேர்ந்தெடுக்கிறாரு. அந்த பத்திரிகை துறைக்கு போறதுக்கு முன்னாடி என்ன பண்றாரு அப்படின்னாக்கா, சமூக செயற்பாட்டாளர்களோட தன்னோட பாதையை வந்து அவர் வகுத்துக்கிறாரு. ஏற்கனவே வந்து ஒரு சமூக விரோதின்னு சொல்ல முடியாது, அவர் சில கட்ட பஞ்சாயத்துகள் பண்ணக்கூடிய கிட்ட வந்து இவர் போய் சேர்ந்துடுறாரு. ஆனா அவர் வந்து நியாயத்தை மட்டும்தான் பண்றாருன்னு அவர் வந்து குறிப்பிடுறாரு. நியாயத்துக்காக தான் வந்து கட்ட பஞ்சாயத்து பண்றாரு. இருந்தாலுமே வந்து சட்டத்தின் பார்வையில் வந்து அவர் குற்றவாளியாக தெரிகிறாரு. அதுக்கப்புறமா வந்து போராளிகளோட சேர்றாரு. அதாவது கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் அந்த இதுல தமிழ் தேசியம் அந்த அதற்கான போராட்டங்களை வந்து போறாரு. அதன் மூலமாக மீண்டும் சிறைக்கு போறாரு. இதுக்கு இடையில அவரோட திருமணம், குழந்தை பிறக்கிறது, திருமணமானதுக்கு அப்புறம் வந்து வெளியிலேயே வராம அதுக்கப்புறம் அவர் எவ்வளவு சிரமப்படுறாரு. மீண்டும் அவர் பத்திரிகையாளரான பிறகுதான் வந்து நம்ம அத்தியூர் விஜயாவோட வழக்கை வந்து அந்த சம்பவம் நடந்த இடத்திற்கே போய் சென்று அதனோட தரவுகளை வாங்கி அந்த புத்தகத்தை வந்து எழுதியிருக்கிறாரு. ஆக இவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி பத்திரிகையாளர்கள் வந்து பொதுவாக நம்ம என்ன நினைக்கிறோம்னாக்கா அவங்க நல்ல வசதியா இருக்கிறாங்க, ஏன்னா அவங்க முகம் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சதுனால வசதியான வாழ்க்கை இல்லை, நிச்சயமா இல்லை. அதுக்கு பின்னாடி அவ்வளவு வலிகளையும் அவங்க சுமந்துக்கிட்டுக்கு தான் நமக்கான தகவல்களை வந்து எந்த ஒரு சமரசமும் இல்லாம, இது போன்ற சில பத்திரிகையாளர்கள் தான் வந்து சமரசம் இல்லாம நாட்டில் நடக்கக்கூடிய அத்தனை விதமான அட்டூழியங்களுமே வந்து பொதுமக்களுக்கு தெரியப்படுத்துறாங்க. இன்னைக்கு வந்து யூடியூப் வந்திருக்கு, அதன் மூலியமாக நம்ம நிறைய தகவல்களை வந்து பெற்றுட்டு இருக்கிறோம். ஆனா அந்த காலகட்டங்களில் வந்து அச்சு ஊடகங்கள் மட்டும்தான் வந்து முதன்மையாக இருந்தது. அந்த அச்சு ஊடகத்துல இருக்கும்பொழுதும் வந்து என்னென்ன செய்திகள் வந்து மக்களை போய் சென்று சேரணும் அப்படிங்கிறதுக்காகவும் அதுலயும் சில அரசியல் குறுக்கீடுகள் வந்திருந்தது. அதையும் மீறி இவர்கள் வந்து தான் சந்திக்கக்கூடிய அவலங்களை, இந்த நாட்டில் ஒடுக்கப்பட்டவர்கள் மீதான அந்த அவலங்களை வந்து தொடர்ந்து எழுதிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதுல வந்து நம்மளோட ஜோதி நரசிம்மன் அவர்களை வந்து ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு பத்திரிகையாளர்னு சொல்ல முடியும். இந்த புத்தகம் வந்து அவ்வளவுதான். இது உள்ள போனோம்னாக்கா இன்னும் அவர் வந்திருந்தாருனாக்கா இதுல இருக்கக்கூடிய தகவல் வந்து நிறைய வச்சிருக்கிறாரு அவரு. அவர் என்னன்னா அவர்கிட்ட என்ன மாதிரியான கேள்விகள்லாம் கேட்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம்னா, சிறார் சீர்திருத்த பள்ளிகளுக்கு வந்து போறாங்க இல்லைங்களா, அந்த மாணவர்கள் வந்து நம்ம சினிமாக்களை பார்க்கிற மாதிரியானலாம் கிடையாது. அது வேற மாதிரியான உலகம் சிறைச்சாலைங்கிறது வந்து. அதாவது முத முத வந்து உள்ளர போகும்போது ஒட்டு துணி இல்லாம தான் வந்து உட்கார வைப்பாங்க. அருணா கொடி முதல் கொண்டு அறுத்துருவாங்களாம் முதல் முதல் போகும்போது. அப்போ அந்த அவமானங்கள் வந்து அவங்க அதை தாங்கக்கூடிய இதுவெல்லாம் இதையெல்லாம் வந்து வெளியில சொல்லும் பொழுதுதான் என்னன்னாக்கா, குற்றம் செய்யணும்னு நினைக்கிறவங்க கூட அதை வந்து செய்யாம தவிர்ப்பாங்க குறைஞ்சபட்சம் இதுக்காக வேண்டியாகும். எதற்காக அப்படின்னாக்கா, அவங்க அந்த ஒரு உள்ள போனாங்கன்னா அந்த இதை வச்சு அவங்க ஏதாவது தற்கொலை முயற்சிகள்ல வந்து ஈடுபட்டக்கூடாது அந்த கைதிகள் வந்து. அதற்கான இதுதான் அது. அவங்களோட அங்க அடையாளங்களுக்காகவும் வந்து அந்த துணிகள் எல்லாம் இது பண்ணிட்டு அவங்கள நிர்வாணமாக உட்கார வைப்பாங்க அப்படின்ற மாதிரிலாம் எழுதியிருக்கிறாரு இதுல. இந்த புத்தகம் வந்து அடியாள். அது அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கலைவாணி அப்படிங்கிற ஒரு புத்தகம். இது என்ன அப்படின்னா, இந்த பாலியல் தொழிலுக்கு வந்து பெண்கள் வராங்க இல்லைங்களா, அவங்க ஏதோ ஏதோ வந்து அது விருப்பப்பட்டு தான் வராங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பம் வந்து இந்த சமுதாயத்தில் வந்து கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக அப்படியான உண்மை கிடையாது. ஒவ்வொருவரும் தன்னோட வயிற்றை கழுவுறதுக்காக வேண்டி, தன்னோட வாழ்வை வந்து நடத்தணுங்கிறதுக்காக வேண்டி அதுல அவர் குறிப்பிட்டிருக்கிற அத்தனை பெண்களோட வாழ்க்கையும் வந்து பார்க்க போனா அவங்க வந்து நல்லதான் பட்டிருக்கிறாங்களே தவிர அவங்க விருப்பப்பட்டு வந்து வரல. அப்போ அதெல்லாம் அதை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம சமுதாயம் வந்து இன்னும் எவ்வளோ இப்ப நம்ம சொல்றோம் படிச்சிருக்கிறோம் அப்படிங்கிறோம், ஆனாலும் அந்த படிச்சவங்க எவ்வளோ தூரம் வந்து தவறுகள் வந்து இழைக்கிறாங்க, அந்த பெண்களுக்கான கொடுமைகளை வந்து எவ்வளோ தூரம் செய்கிறாங்க, அவங்க வேண்டாம் அப்படின்னு போது கூட அது வந்து நிர்பந்தப்படுத்தி அந்த பெண்ணை வந்து இந்த தொழிலுக்கு வந்து எப்படி கொண்டு வராங்க, அவங்களுக்கு கொடுக்கப்படுகிற நோய், அதை உண்டாக்கப்படுகிற நோய் தான் அது. உடல் ரீதியான பாலியல் நோய்கள் வர்றது எதனால வருது, அது இல்லாமல் வந்து வெளிநாடுகளுக்கு வந்து உங்களுக்கு வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு அவங்கள கூட்டிட்டு போய் அங்கே வந்து அவங்கள அந்த பெண்களை வந்து என்ன மாதிரி வந்து அவங்க வந்து தவறாக பயன்படுத்துகிறார்கள். அவர்கள் அங்கே போனதுக்கு அப்புறம் அவங்களோட கடவுச்சீட்டு இல்லை இது எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கிட்டு அங்கே இருக்கக்கூடிய அந்த ஏஜென்ட்டுங்க வந்து அவங்க எவ்வளோ தூரம் அவங்க சிரமப்படுத்துறாங்க. எங்கேயுமே சொல்லவும் முடியாது, அழவும் முடியாது. அழுதாக்கா அப்படின்னாக்கா அடிக்கிறாங்க. அந்த அந்த வலிகளை வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவும் வந்து அருமையாக வந்து அதை படமாக வந்து எடுத்திருக்கிறார் அவர் இந்த புத்தகத்தின் மூலமாக. இப்படியாக அவர் வந்து தன்னோட வாழ்க்கை பயணம் மொத்தமே இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த சமரசமும் இல்லாம தான் வந்து தன்னோட பார்வையை, இந்த சமுதாயத்தின் மீதான பார்வைகளை வந்து எழுத்தின் மூலமாக வந்து காட்டிட்டு இருக்கிறாரு. இப்போ ஒளி அண்ணா கூட நம்ம கிட்ட சொல்லுவாரு, அப்பெல்லாம் வந்து சிலது நேரடியாக சொல்ல முடியாது, சில கருத்துக்கள் வந்து அரசுக்கு எதிராக சொல்ல முடியாது, ஆனா எழுத்தின் மூலமாக இந்த மாதிரி புத்தகத்தின் வாயிலாக சொல்ல முடியும் அப்படிங்கிறது வந்து அண்ணன் வந்து அடிக்கடி வந்து தன்னோட பேச்சில் வந்து குறிப்பிடுவார். அந்த மாதிரி தான் இந்த மாதிரியான புத்தகங்கள்லாம் வரும்பொழுது இலக்கியம் என்ன செய்தது அப்படின்னாக்கா ஒரு சிறந்த விழிப்புணர்வு வந்து கொண்டு வரும் அப்படிங்கிறதுல வந்து எல்லோரும் அதுல வந்து நிச்சயமா வந்து யாருக்கும் ஐயம் வேண்டாம். அதுல நம்ம சாதாரணமா நிறைய சிறுகதைகள் படிக்கிறோம், கதைகள் படிக்கிறோம், நாவல்கள் படிக்கிறோம், மொழியாக்கங்கள் பற்றின கதைகள் வந்து நிறைய படிக்கிறோம். ஆனாலும் இந்த மாதிரியான புத்தகங்கள் மட்டும்தான் வந்து நம்மளோட சமுதாயத்தோட ஒட்டி இருக்கும். அதுக்காக மற்ற இது வந்து இல்லைன்னு சொல்லலை, அது வந்து ஒரு வாழ்வியல சொல்லுது அது. ஆனாலும் இந்த மாதிரியான புத்தகங்கள் வந்து விளிம்பு நிலை கீழ்த்தட்டு மக்கள் எவ்வளோ வந்து அவங்க வந்து தினம் உணவுக்கே சிரமப்படக்கூடிய நிலையில இருக்கக்கூடிய மக்கள் வந்து எவ்வளவு சிரமப்படுறாங்கிறத வந்து ஒரு தன்னோட எழுத்தின் மூலமாக நல்லா அழகாவே காட்டியிருக்கிறாரு. சில இடங்கள் வந்து தோய்வு இருக்கிற மாதிரி இருந்தாலும் அந்த தோய்வு வந்து அந்த கதைக்கான ஒரு வலுவூட்டக்கூடியதாகத்தான் இருக்குதே தவிர அது வந்து நமக்கு வந்து அதை கடந்து போகணும் அப்படிங்கிறது வந்து நம்ம இல்லை. அது இது இது அவர் வந்திருந்தாருனாக்கா அவர்கிட்ட நம்ம கேட்டு பெற வேண்டிய செய்திகள் வந்து நிறையவே இருந்திருக்கும். அதற்கான வாய்ப்புகள் வந்து இல்லை. மீண்டும் ஒரு வாய்ப்பு கிடைத்தது அப்படின்னாக்கா நிச்சயமா வந்து அவரோட நேர்காணல் நம்ம வந்து செய்யறதுக்கான வழிவகைகள் செய்யலாம். இதுவரையில உங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு விளக்கங்கள் வேண்டும் என்றால் நீங்கள் கேட்கலாம். எனக்கு தெரிந்ததை, இந்த படித்ததை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். தேவைப்படுவர்கள் உங்களோட கையை உயர்த்தலாம். கேக்குதுங்களா? அஷா?
என்ன குமரன் அண்ணா வந்துட்டாரா?
இல்ல, வரல, அவர் வரல. அதான் இந்த இது வரைக்கும் பண்ணினதுல ஏதாவது உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுனாக்கா கேட்டீங்கன்னா இந்த புத்தகத்தை படிச்சவன்ற முறையில வந்து ஏதாவது வந்து அதற்கான பதிலை என்னால் கொடுக்க முடியும்.
ஓகே.
அத்தியூர் விஜயாவோ இல்ல அடியாள் கலைவாணி, அதை எல்லாமே வந்து இந்த சமூகம் சார்ந்துதான் எழுதியிருக்கிறாரு. விளிம்பு நிலை மக்களை அவங்களோட தினந்தோறும் அவர்கள் படுகின்ற அவதிகளை பத்தி தான் எழுதியிருக்கிறாரு. வேற ஒன்றும் இல்லை. இது எல்லாமே நம்மளும் பார்க்கிறோம், செய்திகள்ல படிக்கிறோம், ஆனா அதை விட்டு கடந்து போயிடுறோம். ஆனா அதை எழுதி அதை ஆவணப்படுத்துறது வந்து இந்த மாதிரியான ஒரு சில சமூக ஆர்வலர்கள் தான் எழுதுறாங்க. அது வாங்க வெண்ணிலா, வணக்கம், நீங்க கேட்கலாம்.
இனிய வணக்கம் தோழர்.
வணக்கம்.
ரொம்ப நிகழ்வு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி குமரன் தோழர் கலகலகலன்னு இருந்தாப்ல. அந்த நிகழ்ச்சிக்குள்ள, அதாவது அந்த சப்ஜெக்ட் அந்த மாதிரி போல இருக்கு. அந்த முக பாவனை எல்லாம் அப்படியே வந்து மாறிடுச்சு.
ஆமாங்க.
உண்மையிலே வந்து அத்தியூர் விஜயா அந்த திறனாய்வுல இருந்து இன்னும் அந்த புத்தகம் படித்ததுல இருந்து அதுல இருந்து வெளில வர்றதுக்கு ரொம்ப நாள் ஆனிச்சு. இன்னமும் மனசுல வந்து ஒரு கேள்விக்குறியாவே இருந்துகிட்டே இருக்கிறது தான் அது. இவர் வந்து மக்களோட போராடிக்கிட்டே இருக்காரு அப்படி, எப்ப பார்த்தாலும் மக்களுக்காக போராடிட்டு இருக்காரு. ஒரு பத்திரிகையாளரா இருக்கும்போது ரொம்ப வித்தியாசமான ஒரு பத்திரிகையாளரா இருக்காரு அப்படிதான் சொல்லணும். அதாவது அவருக்கு போராட்டமே வாழ்க்கையா இருக்கிற மாதிரி இன்றைய சம்பவம் கூட சொல்லலாம்.
ஆமா.
மக்களுக்காக போராடுறாரு, இன்னைக்கு மழையில போராடிட்டு இருக்காரு. உண்மையிலே அவர் வந்திருந்தா இன்னும் நிறைய செய்திகள் நமக்கு வந்து, ஏன்னா நேரடியா பார்த்த நிகழ்வுகளா இருக்கு இல்லையா, அதனால நிறைய தகவல்கள் கிடைச்சிருக்கும். நீங்க சொன்ன விதத்துல ஒரு தெரிவு செய்யறது ரொம்ப அருமையா ஒரு தெரிவு செய்யறீங்க புத்தகங்கள்லாம். ஏன்னா இன்றைய சூழல்ல நடக்கக்கூடியது ஏதோ ஒரு மூலையில நடக்குது, எல்லாருக்கும் தெரியல அப்படிங்கிற போது எனக்கு இப்ப இந்த புத்தகம் வாயிலாக நமக்கு நிறைய இங்கெங்கெல்லாம் நடக்குது அப்படிங்கிறது தெரிய வருது. எனக்கு கேள்வி, நான் வந்து இந்த ஒரு புத்தகம் மட்டும் தான் படிச்சேன். அதுவும் உங்களோட திறனாய்வு தாக்கன்னு கூட சொல்லலாம். அதுக்கப்புறம் அந்த புக்கை படிச்சதுக்கு அப்புறம் அது ரொம்பவே அதாவது விடிய விடிய கூட அந்த புக்கை நான் படிச்சேன். நானு தூக்கம் இல்லை அப்படி கூட சொல்லலாம். கடைசியா வந்து கடைசி வரைக்கும் அந்த புக்கு ஒரு கேள்விக்குறியா இருக்கு. இப்ப இதுக்கப்புறம் வந்து என்னோட கேள்வி என்னவா இருக்கும்னா, நீங்க ஜோதி நரசிம்மன் ஐயாவோட நீங்க இதை பத்தி எதுவும் கேட்டிருக்கீங்களா? அந்த அத்தியூர் விஜயங்க நிஜமான ஒரு சம்பவம் அது, நிஜமான ஒரு சம்பவம் அது. இப்ப இதுக்கப்புறம் இன்றைய சூழல் அந்த இடத்துல எப்படி இருக்கு அப்படிங்கிற ஏதாவது செய்தி உங்களுக்கு தெரியுமா?
நல்ல அருமையான கேள்வி தொடர். இல்ல, நான் இந்த கோணத்துல வந்து நான் அவங்க இல்ல, அவங்க அத்தியூர் விஜயா வந்து அவங்க இறந்துட்டாங்க அப்பவே. அந்த போராட்டங்கள் மூலமாக தன்னோட உடல்நிலை பாதிக்கப்பட்டு ரொம்ப இளம் வயதிலேயே வந்து அந்த அம்மா வந்து இறந்தாச்சு. ஆனாலும் அந்த ஊரோட நீங்க கேட்ட கேள்வி வந்து இது வரைக்கும் கேட்கல. இப்போ சென்ற வாரம் கூட அவரோட கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் வந்து இந்த இன்னைக்கு செய்தித்தாள்கள்லையும் செய்தி இந்த காட்சி ஊடகங்கள்லையும் நம்ம தினமும் பார்க்கக்கூடிய அந்த ஒரு கொலை சம்பந்தமாக அதன் மூலியமாக எழுப்பக்கூடிய கேள்விகளை பத்தி மட்டும்தான் நாங்க பேசிட்டு இருந்தோம். அது எப்படி வந்து அந்த அந்த புத்தகத்துல அவர் எழுதியிருக்கிறாரு, அடியாட்களாக எப்படி வந்து உருவாகுறாங்க, அவங்க வந்து எந்த மாதிரி வந்து உரு பெறுறாங்க, அவங்கள வந்து அந்த என்கவுண்டருங்கிற அந்த ஒரு இடத்துக்கு வந்து எது கொண்டு போகுதுங்கிறத முதற்கொண்டு அவர் வந்து சொல்லிட்டு இருந்தார். அவரோட அனுபவங்களையும் சிலது சொன்னாரு. இந்த மாதிரியாக போகும்பொழுது எந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து அவர் சந்திக்கிறாரு. சில இடங்கள்ல வந்து அவருக்கு நிறைய எதிர்ப்புகள் வந்திருக்குது. விட்டா போதுன்னு ஓடி வந்த நிலைமைலாம் வந்து இருந்திருக்குது அவருக்கு. அந்த அவங்களோட புகைப்பட கருவிகளெல்லாம் பிடுங்கிக்கிட்டு, இது பொதுவாக எல்லாருக்குமே நிறைய பத்திரிகையாளர்களுக்கு வந்து நடக்கக்கூடிய சம்பவங்கள் தான். அதை நம்ம தொலைக்காட்சியிலையும் நம்ம பார்த்துருப்போம். அவங்கள மிரட்டுறது, அவங்க உருட்டுறது, எல்லா வேலையும் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி வந்து நீங்க முன்னாடியே குறிப்பிட்ட மாதிரி தான் சமூகத்துக்காக வேண்டி தொடர்ச்சியாக தன்னோட பயணத்தை வந்து அவர் மேற்கொண்டுகிட்டே தான் இருக்கிறார் தோழர் அவர். நீங்க சொன்ன மாதிரி அந்த அத்தியூர் விஜயா அந்த படிச்சதுக்கு அப்புறம் எனக்கு அவ்வளோ தாக்கங்கள் இருந்தது. இந்த பின்பட்ட வேதனைகள் வந்து அதே மாதிரியான வேதனைகள் இந்த ரெண்டு புத்தகமே வந்து கொடுத்துருக்காரு. அடியாள் ஆகட்டும் கலைவாணி ஆகட்டும் ரெண்டுமே வந்து அந்த வேதனையை வந்து கொடுத்துருக்குது. இவ்வளோ இது இந்த ஒரு பகுதியை வந்து நம்ம சமுதாயம் வந்து நம்ம பார்க்கறதுக்கு மறுக்கிறோமா, இல்லை அதை பார்த்துட்டு கடந்து போறோமா, இல்லை நம்ம அந்த பிரியாரிட்டின்ற கட்டத்துல வந்து இவங்களை வந்து சந்திக்காமலே போயிடுறோமா அப்படிங்கிறது தான் வந்து உண்மையா இருக்கு. ரொம்ப நன்றி தோழர், நீங்க கலந்துட்டு உங்களோட கருத்தும் சொன்னது ரொம்ப நன்றி. அந்த புத்தகத்தோட தாக்கம்.
நன்றி நன்றி தோழர். இது இன்னொரு ஒரு கேள்வி. என் கேள்வின்னா, இப்ப அவர் வந்து நிறைய தாக்கியிருக்காங்க, ஒரு மாதிரிலாம் கண்டிப்பா இருந்திருக்கும், இல்லாமலாம் இருந்திருக்காது.
ஆமா,
ஏன்னா உண்மைக்கு போராடுறவங்களுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் தான் இருக்கும்.
உண்டு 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 உண்டு.
இது மாதிரி தாக்கப்பட்டது ஒரு பக்கம் இருந்தாலும் எங்கேயாவது அங்கீகாரப்படுத்திருக்காங்களா? ஒரு அரசோ இல்ல வேற வேற ஒரு ஏதோ ஒரு அமைப்போ அவரை பற்றி அவருடைய
இந்த கேள்வி எல்லாம் வந்து கேட்கறதுக்காக தான் தோழர் நான் அவர்கிட்ட நேற்றுக்கு சொன்னோம். நான் வந்து இந்த மாதிரியான கேள்விகள் எல்லாம் வந்து நாங்கள் வைக்கிறோம், நீங்க அதாவது அவர் கொடுக்கக்கூடிய பதில்கள் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு வந்து பயன்படுற மாதிரி இருக்கணும். அதுக்கு அவருமே ஆயத்தமா இருந்தார். என்னோட கேள்விகளை வந்து அவருக்கு முன்கூட்டியே அதை பத்தி நாங்க ஆலோசனை பண்ணும்போது அருமையான கேள்வி தொடர் இருக்குது, நல்லா இதுலயே வந்து புத்தகத்தையும் சார்ந்திருக்குது, சமுதாயமும் சார்ந்திருக்குது அப்படின்னு தான் சொல்லியிருந்தாரு. ஆனா அதுக்கான பதிலை இன்னைக்கு நாங்க உங்க கூடவே சேர்ந்து பெறலாம் தான் இருந்தோம். அதற்கான வாய்ப்புகள் இல்லாம போயிடுச்சு.
கண்டிப்பா, கண்டிப்பா சார். நன்றி. நாங்களும் காத்துட்டு இருக்கோம்.
நன்றி.
அவரோட அடுத்து என்னவா இருக்கும் அப்படிங்கறத நாங்களும் ஆவலோடு காத்துட்டு இருக்கோம்.
நன்றி தோழர்.
ரொம்ப அருமையான புத்தகங்கள் கண்டிப்பாக படிக்கணும் அப்படிங்கிற தூண்டுதல்.
நன்றி, நன்றி. நன்றி.
நன்றி தோழர்.
நன்றி தோழர். நன்றி தோழர். வாங்க கவிதா, வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? மேரி வணக்கம். பேசுறதா இருந்தா பேசுங்க. என்ன? மேற்கொண்டு எதுவும் கேட்கறதுக்கு எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன். நான் ஒலினா.
அப்ப நிகழ்ச்சியை முடிச்சலாம் தம்பி, நீங்களே முடிச்சிருங்க.
ஆமா, ஆமாங்கண்ணா, ஆமாங்கண்ணா, முடிச்சிடலாண்ணா. இன்று எதிர்பாராத விதமாக நம்மளோட விருந்தினர் வந்து இந்த நிகழ்ச்சியில வந்து கலந்துக்க முடியாம போயிடுச்சு. இருந்தாலும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து வந்திருந்து கேள்விகளும் கேட்டு பங்கேற்ற அத்தனை தோழர்களுக்கும் வந்து நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நாளை வந்து வெளியூர் பயணத்தை வச்சிருந்தாலுமே வந்து தோழர் வினிதா அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்காக பாடுபட்டது வந்து அதிகமான உழைப்பு தான். அவர்களுக்குமே நன்றி சொல்லி மற்றும் அனைவருக்கும்.